அந்த பெண்ணை கடத்தி கொண்டு போய் உள்ளாடையை கலட்டி அதால் கழுத்தை நெரித்து கொலை செய்துவிட்டு அவருடைய தோடுகள் எல்லாம் களவு மாதிரி எடுத்துக்கொண்டே ஒரு பனையில் வைத்திருந்தார். அப்போது பிரபாகரன் தான் என்னுடைய தெய்வம், பிரபாகரன் தான் என்னுடைய உயிர், பிரபாகரன் தான் தமிழ் மக்களுடைய கடைசி மூச்சல். வன்னி ஊழல் அனுப்பி எனக்கு அன்றைக்கு மெசேஜ் அனுப்பியிருந்தது, உங்களை பற்றி போட போறீங்க போட. பிரபாகரன் உயிரோடு இருந்திருந்தால் இப்போது
இதுல பந்தெல்லாம் போட்டு எல்லாருக்கும் ஆயத்தமா இருக்கிறாங்க. ஆயத்தமா இருக்குது. தும்பம் எல்லாம் வச்சிருக்கிறாங்க.
உறுப்பினர் பேச வரவேற்கிறார்.
போய்.
அவரைத் தொடர்ந்து செயலாளர் கௌசல்யாக்கா அவர்கள் இருக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இதைத் தொடர்ந்து எமது பூநகரி தலைமை வேட்பாளர் திரு அவரை தொடர்ந்து பிரயாசம் குமார் நிலவனை தொடர்ந்து எமது.
2005 ஆண்டுகளிலே கொண்டு வரப்பட்ட எங்களுடைய மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுடைய அரசாங்கம் இருக்கும்போது அங்கே நல்ல நண்பர்களாக இருந்தவர் தான் இந்த பிமல் ரத்நாயக்க. அவர்களுடைய நல்ல நண்பர்களாக ஒரு வீட்டிலே சாப்பிட்டவர் தான் எங்களுடைய டக்ளஸ் தேவானந்தர். அப்போது கூட நல்ல நண்பர்களாக இருந்தவர் தான் இந்த சாணக்கியன் ராஜபுத்திரன். ஆனால் ராமநாதன் அர்ச்சுனா அங்கே இல்லை, அப்போது யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியில் படித்துக் கொண்டிருக்கிறார். ஆகவே இந்த நல்ல நண்பர்கள் இப்போது பிரிந்திருக்கிறார்கள். நான் சில நேரம் பாராளுமன்றத்தில் கேட்பேன், அப்படியே போடுங்கள் இதை, வெட்கமாக இல்லையா? இங்கே இப்படி கதைத்து டீல் அடிக்கிறோம், அங்கே அதை கதைக்கிறோமே, வெட்கமாக இருக்கு. மல்லி உம்பஹரி என்ன மீ பொலிட்டிக்ஸுக்கு எனக்கு சொல்லுகிற விடியம், தம்பி நீ வந்து பொலிட்டிக்ஸுக்கு சரி வர மாட்டாய். நான் சொன்னேன், நான் செய்கிற பொலிட்டிக்ஸ் நீ இருந்து பாருன்னு சொல்லி. இப்போது நான் உண்மையாக இருக்கிறேன் என்பதால் தான் பாராளுமன்றத்தில் என்னுடைய மைக் ஆஃப் பண்ணப்படுகிறது. ஏனென்றால் பாராளுமன்றத்தில் இந்த விடயங்களை சொன்னால் அவர்கள் அதை தடுக்கவே இயலாது. தடுத்தால் என்ன நடக்கும் என்று சொன்னால் அது ஒரு பெரிய வழக்காக மாறும். ஆகவே பாராளுமன்றத்தில் என்னுடைய குரலை நிப்பாட்டி வைத்திருக்கிறார்கள். இப்போது சட்டத்தில் எங்காவது ஓட்டை இருக்கிறதா என்று பார்க்கிறார்கள் என்னை பாராளுமன்ற உறுப்பினரிலிருந்து வெளியேற்றுவதற்கு. அண்மையில சிங்கள ஊடகம் ஒன்றில் வந்திருந்த கொமெண்ட் ஒன்றினை பார்த்தேன். எதிர்கட்சி தலைவராக இருப்பதற்குரிய துணிவிருப்பவன் நான். பிரபாகரன் தான் என்னுடைய தெய்வம், பிரபாகரன் தான் என்னுடைய உயிர், பிரபாகரன் தான் தமிழ் மக்களுடைய கடைசி மூச்சென்று சொன்ன பிறகும் அவர்கள் தங்கள் அந்த அததிறன என்று நினைக்கிறேன் அவருடைய சிங்கள ஊடகத்திலே போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையான எதிர்கட்சியா தலைவனாக இருப்பதற்குரிய சகல தகுதிகளும் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு மட்டும்தான் இருக்கிறது. அது ஏனென்றால் சிங்கள மக்களும் எதிர்பார்க்கிறார்கள், தமிழ் மக்களும் எதிர்பார்க்கிறார்கள். ஒருத்தன் உண்மையாக இருக்கட்டும். இந்த அரசியல் சாக்கடை என்று சொல்லும்போது கௌசல்யா அடிக்கடி சொல்லுவார், இந்த அரசியல் ஒரு சாக்கடைன்னா நாங்கள் விட்டு விட்டு போவோம். நான் சொன்னேன், இல்லை, சாக்கடைகளை ரங்கினா தான் சாக்கடையை வந்து களையலாம். நீங்கள் வெளியில இருந்தோண்டு கரண்டியை போட்டு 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 சாக்கடையை களையலாது. முதல் ரங்கோணும், அதில் டைவடிக்கோணும், அதில் 3 நிமிஷம் உள்ளுக்குள்ள முக்கடிக்கணும். வெளியில வந்து போட்டு தான் நான் உள்ளுக்குள்ள வந்து விட்டேன் சாக்கடைக்கு, இப்போது நான் அங்கேருந்து வெளியே எத்தி எறுகிறேன், சாக்கடையை சுத்தம் செய்வோம்னு எங்களால் செய்ய முடியும். ஆகவே இந்த அரசியல் சாக்கடைகளே நான் படித்தவற்றை இழந்துவிட்டு என்னுடைய தந்தையாருடைய கனவுகளை இழந்துவிட்டு நான் வந்து நிற்பது. ஒரு நாள், ஒரே ஒரு நாள் தமிழனுடைய உண்மையான அரசியல் என்பது வெளியால வரும். அங்கே ஒரு ஊழல் இருக்காது. ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு நீங்கள் தொலைபேசியில் அழைப்பெடுத்து அம்பன் அண்ணா 5 லட்சம் காசு வேண்டி விட்டார் என்று சொன்னால் அடுத்த நாள் அவர் கட்சியிலிருந்து நீக்கப்படுவார். நான் அவருக்கு ஓம் என்று சொல்லி உத்தரவாதம் சொல்லியிருக்கிறேன். அடுத்த நாள் கட்சியில் இதே அம்பன் அண்ணாக்கு கோல் போய் ராமநாதன் அர்ச்சுனா 5 கோடியிலே வீடு கட்டி விட்டார் மக்களுடைய கனவு என்றால் அவர் எனக்கு கோல் பண்ணி சொல்வார், டாக்டர் நீங்கள் உங்களோட பதவியிலிருந்து முதலாவது ரங்கோணும் என்றால் நீங்க எங்களுக்கு சொன்னது நீங்க தவறு இருக்கிறீர்கள். அப்படியான ஒரு வெளிப்படையான அரசியலாக தான் நான் இருக்க விரும்புகிறேன். என்னுடைய ஐடென்டி கார்டை என்னால் சொல்ல முடியும், 86 18 0 32 95 வீதி. எந்த அரசியல்வாதியாவது விமல் ரத்நாயக சொல்லலுமா, அனுரகுமார திசாநாயக்காவால் சொல்லலுமா அவருடைய ஐடென்டி கார்டு நம்பரை, அல்லது எங்களுடைய சிவாஜிலிங்கம் எம்பியால சொல்லலுமா அவருடைய மனைவிகளுடைய பேரையும் சொல்லி, மனைவியுடைய பேரையும் சொல்லி, அவர்களுடைய பிள்ளைகளுடைய பேரையும் சொல்லி தன்னுடைய ஐடென்டி கார்டு நம்பர் பிக்ஸ்டில் இருக்கிற காசை சொல்ல முடியுமா? சுமந்திரனா சொல்ல முடியுமா? சாணக்கியனா சொல்ல முடியுமா? டக்ளஸ் தேவானந்தாவால் சொல்ல முடியுமா? என்னால் இப்போ வரைக்கும் என்னால் சொல்ல முடியும். என்னுடைய வழக்குகளுக்காக மட்டும்தான் பொதுமக்களோட காசு வேண்டிக்கிறேன். இந்த காசு, இந்த செலவு கூட அம்பனா தன்னுடைய சொந்த காசில் செய்துகின்ற செலவுகள். இங்கே யாருடைய உதவியும் எதிர்பார்க்கப்படவில்லை. நாங்கள் ஒரு சின்ன அரசியல் கட்சியாக இருந்தாலும் உண்மையாக இருக்கிறோம். அப்பா அடிக்கடி சொல்வார் எனக்கு ஒரு விஷயம், 1000 கள்ளர்களை கொண்ட படை உனக்கு தேவையில்லை, 5 பேர் உண்மையானவராக உனக்கு சுத்தி நிற்பார்கள் என்றால் நீ எங்கேயுமே போயிடலாம் என்று அப்பா சொல்வார். அப்பா எனக்கு அது விளங்குறீங்க. அப்ப அது வந்து அனுபவத்தால் வந்த வார்த்தைகள். இந்த பூநகரி மண்ணிலையும் இந்த மன்னார் மண்ணிலையும் தனி வெயிலுக்கு இல்லை, அப்பாவினுடைய, நான் ஒன்றை சொல்லுகிறேன், அப்பாவினுடைய இந்த கைக்கு மேலே வேற கலர், இந்த உடம்பு முழுக்க என்னுடைய முகத்தில் இருக்கிற மாதிரி மஞ்சள் கலர், இதுக்கு கீழே முழுக்க அப்படி கண்ணங்கரியன்ற ஒரு கலரில் இருக்கும். அது என்னன்னு தெரியுமா? எங்களுடைய தமிழ் இனத்துக்காக எங்களுடைய காவல்துறையில் போய் நடு ரோட்டில் சந்தியில் நின்றதால தான் வெயிலுக்குள்ள காஞ்சு காஞ்சு தான் அந்த கலர். அப்போது நான் அப்பா கேட்பேன், ஏன் அப்பான்னு சொன்னேன், இந்த தோலுண்ட கலரை கூட உன்னால் உனக்கு கொடுக்க இயலாது என்றால் தேசிய இனத்துக்காக நீ என்னண்டப்போ எங்களுடைய தேசிய தலைவருடைய போராட்டத்தை ஏற்றுக்கொள்ள. அப்போ அப்பாவுடைய சரத்துக்களிலிருந்து நான் ஒவ்வொரு முறையும் பல விடயங்களை கேட்பதுண்டு. இன்னும் கூட வடிவாக சொல்லுகிறேன், எங்களுடைய தமிழீழ தேசிய தலைவருடைய கட்டமைப்பு என்றால் என்ன என்றதையும் சொல்லுகிறேன் உங்களுக்கு. ஒரு முறை அப்பா வந்து நடேசன் அவர்களுக்கு அடுத்ததாக பொறுப்பாக இருக்கும்போது முல்லைத்தீவிலே நடந்த ஒரு ஆசிரியருடைய கொலை, பழையாக்கள் யாராவது இருந்தால் தெரியும். ஒரு ஆசிரியர் ஒருவரை இவர்கள் ஆமினிக்கிறான் காட்டுகள் என்று சொல்லி இன்னொரு எங்களுடைய கட்டமைப்பிலே பெரியவராக இருந்த ஒருவர் அந்த பெண்ணை இழுத்து கொண்டு போய் அங்கே வன்புணர்வு செய்திருப்பார். ஆனால் அவரோ தமிழீழ விடுதலை புலிகளிலே ஒரு பெரிய ஒரு பதவி வகித்தவர். இது உண்மை கதை. எல்லா இயக்கங்களிலும் பிழைவிட்டவர்கள் இருந்திருக்கிறார்கள். மாத்தையா உட்பட சகல பேருக்கும் தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. அதே தண்டனை தான் இங்கேயும் வழங்கப்பட்டது. அந்த பொறுப்பை எனது தந்தையாரிடம் கொடுக்கப்பட்டிருக்கும். என்னுடைய பெரியம்மாவின் மகன் தமிழன்பன், இதில் நின்றார்கள், உளவுத்துறையில் நின்றார்கள் தெரியும். தமிழன்பன் மாமாட்ட கொடுங்கோன்னு சொல்லி மாமா இன்டர்கேட் பண்ணுவாருன்னு சொல்லி அம்மா அதையும் சொல்லுகிறேன். அப்பா தான் அதை பொறுப்படுத்தவர். அப்போது நடேசன் அவர்களிடம் வந்த கடிதம், ராமநாதன் இது வந்து நீங்கள் கை வைக்கிறது எங்களுடைய இயக்கத்தின் உறுப்பினர்கள், ஆகவே இது நீங்கள் பிழையாக இந்த வழக்கை நடத்துவீர்களாக இருந்தால் உங்களுக்கு தூக்கு தண்டனை கிடைக்கும் என்று அப்பாவுக்கு கடிதம் வந்திருந்தால் அந்த கடிதம் என்னோட கடைசி வரை இருந்தது. 2005ஆம் ஆண்டுக்கு பிறகு நான் அதை எரித்திருக்கிறேன் பாதுகாப்பு இல்லாதால். அதை வைத்துக்கொண்டு அந்த இயக்க உறுப்பினரை பொறுப்படுத்த எனது தந்தை, இதில் நான் நினைக்கிறேன் யாரோ ஒன்று ரெண்டு பேர் அப்பாவோட வேலை செய்தார்கள் இருப்பீங்க, அவரை தனியாக இன்டரோகேட் பண்ணினார். அவரை கொண்டு தனி அறையில் போட்டு அம்மா அடிக்கடி சொல்லுவா, அப்பா 65 70ஆம் ஆண்டுகளில் வந்து ஸ்ரீலங்கன் ஆர்மியின் வேலையும் போது கேகாலை குவார்டர்ஸில் இருந்தவர்கள். கேகாலை குவார்டர்ஸில் வந்து திடீரென்று கைதிகள் அலறுகிறார்கள் என்றா பக்கத்து வீட்டில் இருந்து மற்ற போலீஸ்காரன் வைஃப்மார் சொல்லி போல் சொல்லுவார்கள், ராமநாதன் அடிக்க தொடங்கிட்டு போல கண்டு வாகை ஹஸ்பண்ட் காகன் வாகை என்று. ஏனென்றால் இலங்கை போலீஸிலே தலைகீழாக கட்டி வைத்து குதிக்காலில் அடிக்கின்ற முறையை கொண்டு வந்தது வந்து கேகாலையில் ராமநாதன், ராசையா ராமநாதன். அதே மாதிரி தான் அந்த உறுப்பினருக்கும் அடி விழுந்தது. அவர் தான் செய்த கொலையை ரேப் என்பதை ஒத்துக்கொண்டார். அந்த பெண்ணை கடத்தி கொண்டு போய் உள்ளாடையை கலட்டி அதால் கழுத்தை நெரித்து கொலை செய்துவிட்டு அவருடைய தோடுகள் எல்லாம் களவு மாதிரி எடுத்துக்கொண்டே ஒரு பனையில் வைத்திருந்தார். அப்போது கூட தந்தைக்கு நம்பிக்கை இல்லை. நான் இதை தந்தை சாகும் வரை திரும்ப திரும்ப கேட்பேன், இந்த கதையை திருப்பி சொல்லுங்க, திருப்பி சொல்லுங்க, திருப்பி சொல்லுங்க. திருப்பி கொண்டு போனால் ஒரு பனை மரம், ஒற்றை பனை ஏறி அங்கே பார்த்தால் தோடுகள்ல இருந்து அவருடைய ஹேண்ட்பேக்ல இருந்து எல்லாம் எடுத்துக்கொண்டு உங்களுக்கு தெரியும், சட்டத்தரணியும் இருக்கிற ஒரு சாட்சியம் ஒன்று நிரூபிக்கப்படுவதாக இருந்தால் அங்கே கொலை நடந்ததுக்கு அவர்கள் அந்த சாட்சி ஆதாரங்களை மீட்டெடுத்தால் அந்த சட்டத்திலிருந்து வெளியால வருகிறார்கள். எங்களுடைய தேசிய இனத்திலிருந்து வந்த நாங்கள் வச்ச நீதிமன்றம் இப்பத்த நீதிமன்றங்கள் மாதிரி வருஷ கணக்கா வழக்கழுக்கையில் அடுத்த நாள் காலமே முல்லைத்தீவு சந்தியில வச்சு ஆள் சரி அதுதான் எங்களுடைய தேசிய. ஒரு பெண்ணை நீ கொலை செய்கிறாக இருந்தால், அவளை கழுத்தை அமர்த்தி கொலை செய்கிறாயா இருந்தால் அது நிரூபிக்கப்பட்டதால அன்று அந்த வழக்குகள் மாறியிருந்தால் என்னுடைய தந்தையை நான் கண்டிருக்க இயலாது. ஆனால் இல்லை, நீதி கிடைக்க வேண்டும். அந்த கடிதத்தை பார்த்து பார்த்து வாசித்த போது அப்பாக்கே சொன்னார், தான் ஒரு முறை தள்ளாடி விட்டேன். ஏனென்றால் இந்த வழக்கை எடுப்போமா எடுக்க வேண்டாமான்னு யோசிப்பதும் விடுவதும் யோசிப்பதும் விடுவதும். இல்லை, இந்த வழக்கை எடுப்போம், இவனாகத்தான் இருக்க வேண்டும் என்ற ஒரு நம்பிக்கையில போய் அவரை இன்டரோகேட் பண்ணி தான் அந்த அவ்வாறான நீதிகளை கொடுத்தது தான் எங்களுடைய நீதிமன்றம். இப்போது முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகா என்ன சொல்லுகிறார் தெரியுமா? பிரபாகரன் உயிரோடு இருந்திருந்தால் இப்போது இருக்கின்ற பாராளுமன்ற இந்த எங்களுடைய தமிழரசு கட்சி உறுப்பினர்களோட இவ்வாறு தமிழ் மக்களுக்கு துரோகம் செய்ய மாட்டார்கள். ஆகவே தலைமைக்கான வெற்றிடம் இங்கே ஏற்பட்டிருக்கிறது. எனக்கு ஆசை, இந்த தலைமை என்ற வெற்றிடத்திலே நான் அமரப்போவதில்லை. நான் சாதாரண வாழ்க்கையை 39 வருடம் வயதும் வாழ்ந்தவன். என்னை பற்றி சொல்வார்கள், வன்னி ஊழல் அனுப்பி எனக்கு அன்றைய மெசேஜ் அனுப்பியிருந்தது, உங்களை பற்றி போட போறோம் டாக்டர் என்று. நான் சொன்னேன், தம்பி நான் போடுறேன்னு கொண்டு வாண்டு. ஏனென்றால் எனக்கு அதில் நம்பிக்கை இருந்தது, நான் ஒரு விலையும் விடையில்லை. என்ன வீடியோ இருந்தாலும் என்ன நான் யாருக்காவது பேசியிருந்தால் அல்லது அவதூறாக கோபத்தில் பேசியிருப்பேன், போடுறத போடுறாசா பிரச்சனை இல்லை. அந்த அளவுக்கு நான் வெளிப்படையாக இருக்கிறேன் என்றால் பிளவிட்டா ஓம் நான் தான் விட்டு. நான் 39 வருட வாழ்க்கை சாதாரணமாக ஒரு வைத்தியராக தான் நான் வாழ்ந்தேன். ஆனால் இப்போ நான் சரியான பாதையில் நிற்கிறேன். இப்போ நான் கொலை செய்ததாக இருந்தாலோ களவு செய்ததாக இருந்தாலோ யாராவது ஒரு பெண்ணுக்கு ஹாய் என்று மெசேஜ் அனுப்பி இருந்ததாக இருந்தாலோ நீங்கள் என்னை ஒரு பிழையானவனிடம் நீட்டி காட்டலாம். ஆனால் ஏழுமன்றால் ஏதாவது ஒரு அரசியல்வாதியை சொல்லுங்கள் பார்க்கலாம், தன்னுடைய வங்கி இலக்கத்தையும் தன்னுடைய மனைவிமாருடைய பேரையும் வங்கி இலக்கத்தையும் சொல்ல சொல்லி, தன்னுடைய சொந்தக்காரர்களுடைய வங்கி இலக்கத்தையும் சொல்ல சொல்லி ஏழுமன்றா சொல்லுங்கள் பார்ப்போம். என்னுடைய பலம் என்ன என்னென்றால் நான் உண்மையாக இருப்பதும் என்னோடு நிற்பவர்களை அந்த வழியில் கொண்டு போவதும் தான். இந்த பூநகரி பிரதேச சபை எங்களுடைய கைக்கு வருமாக இருந்தால் அதிலே 100% உண்மைத்தன்மை இருக்கும். பிழைகள் நடக்கலாம், நடந்தால் அதை தலைவர் திருத்திக் கொள்வார், திருத்திக் கொள்ளாத பட்சத்தில் எனக்கு அது சொல்லப்படுகின்ற போது நான் அதை வந்து திருத்திக் கொள்வேன். நான் பிழை விட்டால் இந்த மக்கள் சேர்ந்து என்னை திருத்திக் கொள்வார்கள். எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது, இந்த பூநகரி மண் மிக தெளிவான ஒரு பதிலை எனக்கு தரும் என்று. இந்த பதில் தான் இன்றைய அரசியலிலே இருக்கிறது. கிளிநொச்சியிலே என் தந்தை கடைசியாக வாழ்ந்து போன மண்ணிலே எனக்கு இந்த முறை ஓட்டு கேட்க இருக்கக்கூடிய ஒரே ஒரு பிரதேசபை பூநகரி பிரதேசபை. இந்த பாதையால் செல்லுகின்ற போது நான் பல தடவை கவலைப்பட்டிருக்கிறேன், மக்களுடைய வீடுகள் இவ்வாறு இருக்கிறது, பாதைகள் இவ்வாறு இருக்கிறது என்று. கவலைப்படுவதால் மட்டும் பிரயோசனம் இல்லை. அப்பா சொல்வார் அடிக்கடி, எல்லாரிலையும் குறை பிடிக்காதே, நீ குறை பிடிப்பதாக இருந்தால் நீ முதல் மேலிடத்துக்கு போ, மேலே இருந்து கொண்டு குறைகளை நிவர்த்தி செய்கிறதுக்கு தயாராக இரு, ஒருபோதுமே கீழே இருந்து குறைகளை சொல்லிக் கொண்டிருக்காதே என்று. நான் குறைகளை சொல்லிக் கொண்ட போது என்னுடைய தமிழர், என்னுடைய சுத்த தமிழினம் என்னை கொண்டு மேலே வச்சிருந்தது. இப்போது நான் ஒரு அரசியல்வாதியாக மாறி அங்கே வருவர்களோட 5 லட்சம் 10 லட்சம் வேண்டுவதற்கு நான் தயாராக இல்லை. இப்போது நான் கீழே பார்க்கிறேன் எங்கேயாவது குறைகள் இருக்கிறதா என்று. ஆனால் குறைகள் இருக்கும் பட்சத்தில் அவற்றை நான் அனைத்தையுமே மாற்றிக்கொள்வேன் என்று உங்களுக்கு சொல்லிக்கொண்டு, இந்த பூநகரி மண் கடைசியான ஒரு பதில், இந்த பூநகரி மண் என்னுடைய ஆட்சிக்கு வருமாக இருந்தால் யாரும் தொலைபேசி அழைப்பெடுத்து இங்கே குறை நடக்கிறது என்று சொல்லாத அளவுக்கு என்னால் இந்த பூநகரி பிரதேச சபையை நான் நடத்தி காட்ட முடியும். நன்றி, வணக்கம்.